Kaveri-யை சீண்டி பார்க்குற ராகினி, முடிவு கட்ட போகிற விஜய், வெண்ணிலாவோட விஷயத்துக்கு தாத்தா கொடுத்த ஐடியா, இந்த மாதிரி இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வெண்ணிலாவை பழைய மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற நினைப்பில் விஜய் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை ஞாபகப்படுத்தி பேசுகிறாரு. இதை பார்த்தா காவேரி தூரத்தில் நின்று அழுதுகிட்டே கண்ணீர் வடிக்கிறாங்க. காவேரி அழுறதை பார்த்து ராகினி பார்த்தீங்கன்னா ரசிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் நான் எதிர்பார்த்தேன், எனக்கு வேண்டியது கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ராகினி பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வெண்ணிலாவோட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பார்த்து பொறுத்துக்க முடியாத காவேரி அம்மாவோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதும் அம்மாண்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட மனசு விட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில கங்கா அதெல்லாம் முடியாது, ஒழுங்கு மரியாதையா உன் வீட்டுக்கு போ, வெண்ணிலாவை அங்கே விட்டுட்டு நீ இங்கே வந்து தூங்குறது சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. அத்தோட காவிரியோட அம்மா காவிரியோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் சொல்லி சாப்பாடு ஊட்டி விட்டு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வர காவேரியை வழிமறிச்சு ராகினி பேசுறாங்க. இனி உன்னோட வாழ்க்கை அதோ கதிதான், பார்த்தல வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு விஜய் உருகி உருகி பேசுறத இனி உன்கிட்ட வந்து எனக்கு வெண்ணிலா தான் முக்கியம், நீ என் வாழ்க்கையை விட்டே போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாரு. நீயும் வேற வழி இல்லாம இந்த வீட்டை விட்டு போயிடுவ, இதுதான் உன்னோட தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி காவிரியை சீண்டி பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்னால பேசி காயப்படுத்துறாங்க ராகினி. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போன காவேரி விஜய் வெண்ணிலாவை நினைச்சு ஃபீல் பண்றதை பார்த்து எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போயிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்த தாத்தா விஜய் கிட்ட போய் தனியா பேசுறாரு. காவேரி வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பயத்தோடவே இருக்கிறா, நீ என்ன முடிவெடுக்க போற அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு விஜய், காவிரிக்கு என் மேல நிறைய நம்பிக்கை இருக்குது, அதனால தான் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையிலையும் சரி மனசுலையும் சரி எப்போதுமே காவேரி மட்டும் தான் இருப்பா. ஆனா அதுக்காக நான் வெண்ணிலாவை அப்படியே விட்டுட முடியாது. எப்படி இருந்த வெண்ணிலா இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணம். அந்த குற்ற உணர்ச்சியில நான் ரொம்ப வருத்தமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தாத்தா நான் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெண்ணிலாவை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்ப்போம், அப்பப்போ நாமளுமே பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் விஜய் அப்படியெல்லாம் யாரோ மாதிரி என்னால் விட்டுட முடியாது, வெண்ணிலா குணமாகிற வரைக்கும் நான் கூடவே இருந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் என்னுடைய மனைவியாகவும் காதலியாகவும் எப்போதுமே காவிரி தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்தை டைரக்டாகவே காவிரி கிட்ட விஜய் சொல்லாமல் லெட்டர் மூலியமாக அதை எழுதி வச்சுட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. இந்த லெட்டரை ராகினி பார்த்த நிலையில காவிரி அந்த லெட்டரை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த லெட்டரையும் கிழிச்சி தூர போட்டுடுறாங்க. இதனால விஜய தப்பா புரிஞ்சுக்கிட்ட காவிரி ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழ போறாங்க. இருந்தாலும் விஜய் அவருடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்துற விதமா காவிரி கிட்ட உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னா ராகினியோட முகத்துல வந்துட்டு கரியை பூசிடலாம். ஒரே வீட்டில இருந்துட்டு இந்த லெட்டர் மூலியமா சொல்றது எல்லாமே ரொம்ப ஓவரா இருக்குது. விஜய் அந்த லெட்டரை நீங்க புறாவோட காலில் கட்ட மறந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இந்த விஷயத்தை டைரக்டா காவிரி கிட்ட சொல்லாம விஜய் லெட்டர் மூலியமா எழுதுனதுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயை ட்ரால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.